அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இனி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா SSC GDயில் ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேங்களா? எது பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிப்ரவரி 21ஆம் தேதி நடந்த ஸோ ஈவினிங் ஷிஃப்ட் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? 5 PM to 6 PM நடந்தது பார்க்க போகிறோம். பாருங்கள். So first question, who among the following was associated with the Young Bengal movement? பின்வருவர்களில் இளம் வங்காள இயக்கத்துடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த யங் பெங்கால் மூவ்மெண்ட் அப்படின்றது வந்து யார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிலேயர் தான் வந்து பண்ணியிருப்பார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹென்ரி டெரோசியா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பார். யார்? ஹென்ரி டெரோசியா. ஸோ எந்த வருஷம் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1826இல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருப்பார். ஸோ எங்கே பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கல்கட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ கல்கட்டா இப்போ ப்ரெசென்ட்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? ஹென்ரி டெரோசியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இளம் வங்காள இயக்கத்துடன் தொடர்புடையவர். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு? ஸோ ஏற்படுத்தியிருக்கிறார். எந்த வருஷம்? 1826. எங்கே ஏற்படுத்தினார்? ஸோ கல்கத்தாவில் ஏற்படுத்தினார். நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. So India became the winner of the cricket world cup for the first time in dash. India cricket உலகக்கோப்பையை டேஷில் முதல் முறையாக வென்றது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எப்போ வென்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1983இல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வின் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கப் வந்து எந்த வருஷம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1975ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐசிசி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஸோ வேர்ல்டு கப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த 1983இல் வேர்ல்டு கப் வின் பண்ணும்போது அப்போ எத்தனை ஓவர் இருந்தது அப்படின்னா வந்து 60 ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. எவ்வளோ ஓவர்? 60 ஓவர் இருந்தது. ஓகேங்களா? ஸோ ஒரு 1983இல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 60 ஓவர். ஸோ 2011இல் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஓவர் இருந்தது அப்படின்னா வந்து 50 ஓவரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம்? வேர்ல்டு கப் வின் பண்ணியிருப்போம். ஸோ 2007இல் வந்து பார்த்தீங்கன்னா T20 world cup வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ? ஸோ 20 ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வின் பண்ணியிருப்போம். திருப்பி இந்த வருஷம் இப்போ 2024லேயே வந்து என்ன பண்ணிட்டோம்? ஸோ வின் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? 2024ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வின் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போது எல்லா ட்ரோஃபியும் அடித்த ஒரு இது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியா தான். ஓகேங்களா? மூணு இதுலேயும் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா வின் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு வந்து போனால் SSC லாஸ்ட் டைம் எப்படி கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா வந்து 60 ஓவர், 50 ஓவர், 20 ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் வின் பண்ண கண்ட்ரி எது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா. ஓகேங்களா? ஸோ இந்த 60 ஓவர் 1983இல் வந்து பார்த்தீங்கன்னா யார் கேப்டனாக இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கபில் தேவ் இருந்திருப்பாரு. ஸோ அவரை பற்றி கூட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த உலகக்கோப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா மிக இளம் வயதில் உலகக்கோப்பையை வென்றவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா வந்து கபில் தேவ். அவர் தான் தன்னுடைய 24வது வயதில் வந்து பார்த்தீங்கன்னா 1983இல் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1983. ஓகே, 2011 உங்களுக்கே தெரியும் MS Dhoni, 2007 MS Dhoni, இப்போ 2024 யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரோஹித் சர்மா. ஓகேவா?
நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. So which of the following dances is performed by women on various occasions to the beating of a drum Madhya Pradesh? ஓகேங்களா? கீழ்காணும் நடனங்களில் மத்திய பிரதேசத்தில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஒரு ட்ரம் இசைக்கேற்ப பெண்கள் ஆடும் நடனம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மட்கி டான்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன டான்ஸு? ஸோ மட்கி டான்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோலோவாக தான் என்ன பண்ணுவாங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? யார்? சோலோவாக உமன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இது எந்த ரீஜனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னா மால்வா ரீஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மத்திய பிரதேசில் எங்கே மால்வா ரீஜனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறாங்க, இந்த டான்ஸ் வந்து ஆடுறாங்க. அப்போ மூணாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மட்கி டான்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதே வந்து பொகாரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கே ஆடுறாங்கன்னா மத்திய பிரதேசத்தில் தான் ஆடுறாங்க. அது வந்து ஒரு ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க, பொகாரியா டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ இது லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டினே கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கொஸ்டின் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா சிபிஐனுடைய டேரக்டர் யார் அப்படின்ற மாதிரி தான் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இந்த வருஷம் பாருங்க அப்படியே கொஞ்சம் சுத்த விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா in May 2023 Praveen Sood, the director general of the police in Karnataka, has been appointed as a next director of the dash. ஓகேங்களா? மே 2023 கர்நாடகா காவல்துறையின் தலைமை இயக்குநரான பிரவீன் சூட் டேஷின் அடுத்த இயக்குநராக நியமிக்கப்பட்டார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எதனுடைய இயக்குநராக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிபிஐ அப்படின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் மத்திய புலனாய்வுத்துறை. இது லாஸ்ட் இயர் கேட்ட கொஸ்டின், எந்த வருஷமும் உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிபிஐனுடைய டைரக்டர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னா வந்து பிரவீன் சூட். ஓகேங்களா? இந்த சிபிஐ அப்படின்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத்திய புலனாய்வுத்துறை, உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ண முடியாத கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட போகும் அப்படின்னா வந்து சிபிஐ கிட்ட தான் போகும். இது எந்த வருஷம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1964ல் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனாங்க. எந்த கமிட்டி மூலமாக உருவாக்குனாங்க அப்படின்னா வந்து சந்தானம் கமிட்டி மூலமாக உருவாக்குனாங்க. ஸோ இதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூ டெல்லியில் இருக்குது. எங்கே இருக்குது? நியூ டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி, ஸோ சிபிஐ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஸோ அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. So Megasthenes wrote about Pataliputra saying that it is a large and beautiful city that is surrounded by a massive wall. It has 570 towers and dash gates. Megasthenes பாடலிபுத்திரத்தை பற்றி எழுதியுள்ள குறிப்பில் இது ஒரு பெரிய அரணால் சூழப்பட்ட மிகப்பெரிய அழகிய நகரம் என்றும் இது 570 கோபுரங்கள் மற்றும் டேஷ் வாயில்களை கொண்டுள்ளது என்றும் குறிப்பிடுகிறார். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த மெகஸ்தனிஸ் அப்படின்றவர் யார் அப்படின்னு வந்து பார்க்கணும். ஓகேங்களா? மெகஸ்தனிஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவிற்கு வந்த முதல் வெளிநாட்டு பயணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மெகஸ்தனிஸ் தான். ஓகேங்களா? ஸோ மெகஸ்தனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிரீஸ் நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சார்ந்தவர். இந்த சந்திரகுப்த மௌரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மௌரிய வம்சத்தை தோற்றுவித்தவர். இந்த சந்திரகுப்த மௌரியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து செலுக்கஸ் நிக்கேட்டருடைய பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சு வச்சிருப்பார். ஓகேங்களா? சரி, திருமணம் பண்ணிப்பார். ஓகேங்களா? செலுக்கஸ் நிக்கேட்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அலெக்சாண்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மீது படையெடுக்கும் போது இந்தியாவில் ஒரு சில பகுதிகளை பிடிச்சிருப்பாரு. அந்த பகுதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொறுப்பாக யாரை நியமிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செலுக்கஸ் நிக்கேட்டர். அந்த செலுக்கஸ் நிக்கேட்டருடைய பொண்ணுவே வந்து பார்த்தீங்கன்னா யார் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மௌரிய வம்சத்தை தோற்றுவித்த சந்திரகுப்த மௌரியர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த சந்திரகுப்த மௌரியர் கல்யாணம் பண்ண பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா யார் வருவார்னா வந்து மெகஸ்தனிஸ் வருவார். ஓகேங்களா? ஸோ இது கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, மெகஸ்தனிஸ் யாருடைய அவைக்கு வந்திருக்காரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா வந்து சந்திரகுப்த மௌரியர். அவர் வந்து எந்த வம்சத்தை தோற்றுவித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மௌரிய வம்சத்தை தோற்றுவித்திருக்கிறார். ஓகேவா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா 570 கோபுரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாடலிபுத்திரத்தில் இருந்ததாகவும், அதே மாதிரி நுழைவாயில்கள் எவ்வளோ இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 64 நுழைவாயில்கள் இருந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த நுழைவாயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கேட் கீப்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, வாயில் காப்போன், அவங்க கேட்குற கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதில் சொல்லணும். சப்போஸ் அந்த கோட்டைக்கு உள்ளே போகிறவங்க அப்படின் போது, ஓகேங்களா, அவங்க கேட்குற கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடினமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போ இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி 64. இதுவும் ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு கேட்கல, யாருக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிஜிஎலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, ஸோ 64. நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. So which of the following articles of Indian constitution is related to the fundamental duties? கீழ்கண்ட சட்டப்பிரிவுகளின் எது இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகளுடன் தொடர்புடையது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடிப்படை கடமைகள் ஸோ எப்போ சேர்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 42வது சட்ட திருத்தம் 1976 வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா வந்து சேர்த்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யாவில இருந்து எடுத்தாங்க. எங்கேருந்து எடுத்தாங்க? ஸோ ரஷ்யாவில இருந்து எடுத்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யார் கொண்டு வந்தாங்கன்னா வந்து ஸோ இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்தாங்க. இந்திரா காந்தி அவருடைய பீரியடில் கொண்டு வந்தாங்க. ஸோ எந்த கமிட்டி கொண்டு வந்தாங்கன்னா வந்து ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்தாங்க. எந்த கமிட்டி? ஸ்வரன் சிங் கமிட்டி கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10 கடமைகள் இருந்தது. இப்போ எத்தனை கடமைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 11 கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது எந்த ஆர்டிகல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 51A. இது எந்த பார்ட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 4Aல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? இது ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு கொஷினும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் வந்தது? 42வது சட்ட திருத்தம் 1976. இது எங்கிருந்து எடுத்தாங்க? ரஷ்யால இருந்து எடுத்தாங்க. ரஷ்யாவுக்கு இன்னொரு பேர், பழைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து USSR அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட், ஆரம்பத்தில் எத்தனை அடிப்படை கடமைகள் இருந்தது? 10 இருந்தது. இப்போ எத்தனை இருக்கு அப்படின்னா வந்து 11 இருக்கு. இந்த 11வது அடிப்படை கடமை எப்போ சேர்த்தாங்க அப்படின்னா வந்து 86வது சட்ட திருத்தம் 2002 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து சேர்த்திருப்பாங்க. இது எந்த ஆர்டிகல் இருக்கு அப்படின்றத இப்போ உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆர்டிகல் என்னது? 51A. எந்த பார்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து 4A அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஆறாவது கேன்சர் என்னது? ஏ 51A அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க. Given among the options, dash is a state or union territory with highest literacy rate. கொடுக்கப்பட்ட விருப்பத் தேர்வுகளில் டேஷ் ஆனது மிக எழுத்தறிவு விகிதத்தை கொண்ட மாநிலம் ஆகும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எது கொடுத்துருக்காங்கன்னா ஸ்டேட் அல்லது யூனியன் டெரிட்டரி, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்டேட் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் லிட்ரஸி ரேட் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளா. ஓகேங்களா? என்னது? கேரளா. கேரளா ஆப்ஷனில் இருக்கா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இதே வந்து பார்த்தீங்கன்னா லோயஸ்ட் அப்படின்றத வந்து உங்களுக்கு கேட்கவே கிடையாது. ஸோ லோயஸ்ட் ஸ்டேட் அப்படின்னு கேட்கும்போது வந்து எது வந்துடும்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பீகார் வரும். ஓகேவா? ஸ்டேட்டில் லோயஸ்ட் லிட்ரஸி ரேட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகார். ஹையஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. இதே வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் டெரிட்டரியில் ஹையஸ்ட் லிட்ரஸி ரேட் எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லட்சத்தீவுகள் இருக்குது. லோயஸ்ட் லிட்ரஸி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த யூனிட் டெரிட்டரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாதர் நாகர் ஹவேலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த யூனிட் டெரிட்டரிக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லட்சத்தீவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான எழுத்தறிவு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போது ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி லட்சத்தீவு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ கொஷின் நல்லா பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள விருப்பத் தேர்வுகளில் எது வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாநிலம் அல்லது எந்த யூனியன் பிரதேசம் அதிக கல்வி அறிவை கொண்டுள்ளது எதுன்னு கேட்டாங்கன்னா வந்து என்னது ஆன்சர் லட்சத்தீவுகள். நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க. In which of the following states is Hornbill festival celebrated? பின்வரும் எந்த மாநிலத்தில் ஹார்ன்பில் திருவிழா வந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஹார்ன்பில்னா என்னது வந்து ஒரு ஃபெஸ்டிவல். இது எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாகாலாந்தில் கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? நாகாலாந்தில் எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னா வந்து கொஹிமா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. டிசம்பர் 1லேருந்து டிசம்பர் 10 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பண்டிகைகளின் பண்டிகை என்று அழைக்கப்படுகிறது. ஃபெஸ்டிவல் ஆஃப் ஃபெஸ்டிவல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல். ஓகேங்களா? அப்போ ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாகாலாந்து டிசம்பர் 1லேருந்து டிசம்பர் 10 வரைக்கும் கொண்டாடுறாங்க. கொஹிமா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. இது எந்த பழங்குடியினர் கொண்டாடுறாங்கன்னா வந்து நாகா பழங்குடியினர் வந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ எட்டாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி நாகாலாந்து அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. Who coined the term evergreen revolution to increase agriculture production in India? ஓகேங்களா? இந்தியாவின் விவசாய உற்பத்தியை அதிகரிப்பதற்கான எவர்கிரீன் புரட்சி என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த பசுமை புரட்சி அப்படின்ற வார்த்தையை உலகத்தில் முதன் முதல்ல கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா வில்லியம் காட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யாரு? William God. அதே மாதிரி உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசுமை புரட்சியை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நார்மன் போர்லாக். ஓகேங்களா? அதை இந்தியாவில் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து MS Swaminathan. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து கொண்டு வந்திருப்பார். யாரு? MS Swaminathan. So இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பாரத ரத்னா விருது 2024 வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினார். அவர் எத்தனாவது பாரத ரத்னா விருது வாங்கினார் அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது பசுமை புரட்சியுடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து MS Swaminathan. பசுமை புரட்சி ரிலேட்டடாக கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து SSC GDல கேட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால் பசுமை புரட்சி எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் என்ன பண்ணிக்கோங்கன்னா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ ஒன்பதாவது ஆன்சர் என்னது? B MS Swaminathan. Next பத்தாவது கொஸ்டின் பாருங்க. The eighth 5-year plan was finally launched in dash after the initiation of structural adjustment policies. ஓகேங்களா? எட்டாவது திட்டம் கட்டமைப்பை அனுசரிக்கும் கொள்கையிலும் துவக்கத்திற்கு பிறகு கடைசியாக டேஷில் துவங்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1990லிருந்து 92 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆனுவல் பிளான், ஓகேங்களா, திட்ட விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? ஆனுவல் பிளான்னா ஆண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. அந்த 2 வருஷத்துல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்திருப்பாங்க. LPG சட்டம், ஓகேங்களா, லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் ஆக்ட் வந்து 1991 வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. அதை கொண்டு வந்தவங்க யார் அப்படின்னா வந்து நரசிம்மராவ் அப்படின்ற ஒரு பிரைம் மினிஸ்டர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் அப்படின்ற ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதற்கடுத்ததான் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்திருக்கும். 1992லேருந்து 1997 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் நடக்கும். ஓகேங்களா? ஸோ 1992லேருந்து 1997 வரைக்கும். அப்போ பத்தாவது கேன்சர் என்னது?
டி 1992. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு 11வது பாருங்க. ஸோ பெருசாக கொஞ்சம் பெருசாக இருக்குது. எதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா பேங்க்ஸை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Read the following about commercial banks in India. ஓகேங்களா? Commercial banks are the other type of institution which are part of the money creating system of the economy. Correct. ஓகேங்களா? They accept deposits from the public and lend out part of these those who want to borrow. ஓகேங்களா? தமிழில் பாருங்க. இந்தியாவில் உள்ள வணிக வங்கிகளை பற்றி பின்வரும் அறிக்கைகளை படிங்கள். வணிக வங்கிகள் என்பவை பொருளாதாரத்தில் பணத்தை உருவாக்கும் அமைப்பின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய மற்றொரு வகை நிறுவனங்களாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட். ஓகேங்களா? அவை பொதுமக்களிடமிருந்து வைப்பு தொகையை ஏற்றுக்கொள்கின்றன மற்றும் கடன் வாங்க விரும்புவோருக்கு இந்த நிதியில் ஒரு பகுதியை கடனாக வழங்குகின்றன. ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட். என்னன்னா கமர்ஷியல் பேங்க் அப்படின்னா வந்து அவங்க பொருளாதாரத்தில் ஒரு பகுதி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க. ஆமாம் தானே? இப்போ பேங்க்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள்கிட்ட இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து காசு வாங்கிக்கிறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே வச்சுக்கலாம ஸோ கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, கடன் கொடுக்குறாங்க. அதுதான் இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு கொஷின் கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எது வந்து தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐடென்டிஃபை த இன்கரக்ட் ஸ்டேட்மெண்ட். ஓகேங்களா? இப்போ இங்கே ஆன்சர் வந்து என்னது, ரெண்டுமே கரெக்டு. அப்போ அவன் தவறானது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சரே இல்லை. அப்போ ஒன்றுமே இல்லை, ரெண்டும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கிலீஷில் வந்து நெய்தர் ஏ நார் பி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெய்தர் ஏ நார் பினா ஒன்றும் இல்லை இரண்டும் இல்லை, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரெண்டும் கரெக்டு. ஆனால் இங்கே தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. தவறானது ஒன்று கூட இல்லை, ஒன்றும் இல்லை இரண்டும் இல்லை, ஏயும் இல்லை பியும் இல்லை அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சராக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 12வது கொஸ்டின் பாருங்க. In which year was the first edition of the Indian Premier League cricket tournament held? ஓகேங்களா? இந்திய பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் முதல் பதிப்பு எந்த ஆண்டு நடைபெற்றது? இதுவும் லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டிருந்த கொஸ்டின் தான். ஐபிஎல்னாவே உங்களுக்கு வந்து தெரியும். எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? 2008 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ கடைசியாக இந்த வருஷம் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 17வது எடிஷன். எத்தனாவது எடிஷன்? ஸோ 17வது எடிஷன். ஓகேங்களா? ஸோ 17வது எடிஷனில் யார் வின் பண்ணாங்க? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரஞ்சு கேப் பர்பிள் கேப் யார் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாங்க அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ 12வது ஆன்சர் என்னது? டி 2008. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 13வது பாருங்க. Dash is state or condition in which an individual or a community lacks the financial resources and essentials for a minimum standard of living. ஓகேங்களா? டேஷ் என்பது ஒரு தனிநபர் அல்லது சமூகம் குறைந்தபட்ச வாழ்க்கை தரத்திற்கான நிதி ஆதாரங்கள் மற்றும் அத்தியாவசியங்கள் இல்லாத சூழ்நிலை அல்லது நிலைமை எனப்படும். ஒன்றும் கிடையாதுங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. மினிமம் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்க்கே இல்லாதவங்க, குறைந்தபட்ச வாழ்க்கை தரமே இல்லாதவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வறுமையில் இருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? உணவு, உடை, இருப்பிடம், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் லிவிங் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. குறைந்தபட்ச வாழ்க்கை தரம். இதுவே இல்லை அப்படின்னா அவங்க எதில் இருக்காங்க? வறுமையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ 13வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வறுமையில் இருக்கிறவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெஃபினேஷன் கொடுப்பாங்க. ஓகே, அப்போ 13 கேன்சர் என்னது? டி வறுமை. நெக்ஸ்ட் 14வது பாருங்க.
A typical freestyle wrestling bout is divided into dash periods of 3 minutes each with a 30 second break in between. ஓகேங்களா? ஒரு மாதிரி ஃப்ரீ ஸ்டைல் மல்யுத்த போட்டியில் ஒவ்வொரு சுற்றுக்கும் இடையில் 30 வினாடி இடைவெளி கொண்ட டேஷ் 3 நிமிட சுற்றுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 மினிட்ஸ் 3 மினிட்ஸ். ஓகேங்களா? ரெண்டு ரவுண்ட் இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 30 மினிட்ஸ் சாரி 30 செகண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து பிரேக் விட்றாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து எதில் நடக்குது அப்படின்னா வந்து ஸோ ஃப்ரீ ஸ்டைல் ரெஸ்லிங் அப்படின்னா வந்து மல்யுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா குஸ்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போது எத்தனை ரவுண்டாக நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ரவுண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அப்போ 14வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ 2 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 15வது பாருங்க, ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? In October 2022 Justice dash has been appointed as a presiding officer of the Unlawful Activities Tribunal by the Government of India. October 2022 இந்திய அரசாங்கத்தால் சட்டவிரோத செயல்பாடுகள் தீர்ப்பாயத்தின் தலைமை அதிகாரியாக டேஷ் நீதிபதி நியமிக்கப்பட்டார். யார் நியமிக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தினேஷ்குமார் அப்படின்றவர் தான் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியமிக்கப்பட்டார். ஓகேவா? அப்போ 15வது கேன்சர் என்னது? ஏ தினேஷ்குமார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 16வது பாருங்க. Which of the following state government launches Bhagavan Birsa Munda Jodasray scheme to connect tribal villages with main roads? ஓகேங்களா? பின்வரும் எந்த மாநில அரசு பழங்குடியினரின் கிராமங்களின் சாலைகளை பிரதான சாலைகளுடன் இணைக்கும் திட்டமான பகவான் பிர்சா முண்டா ஜொடா ராஸ்தை திட்டத்தை அறிமுகப்படுத்தியது? யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ மகாராஷ்டிரா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த பிர்சா முண்டா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழங்குடியினர்களுக்காக போராட்டம் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தலைவர். ஸோ இவருடைய பேர்லேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நிறைய இன்ஸ்டிடியூஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? இதில் ரொம்ப முக்கியமான இன்ஸ்டிடியூஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிர்சா முண்டா ஹாக்கி ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரூர்கேலா ஒடிசாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஹாக்கி ஸ்டேடியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போது 16வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிராவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைபல் கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு போடுறாங்க. அந்த ஸ்கீமினுடைய பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பகவான் பிர்சா முண்டா ஜோடா ராஸ்தே திட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, 17வது கொஸ்டின் பாருங்க. Okay, which of the following articles of the Indian Constitution deals with the Indian Parliament? இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த சட்டப்பிரிவுகள் இந்திய நாடாளுமன்றத்தை பற்றி ஷரத்துக்களை கையாள்கிறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்திய நாடாளுமன்றம் இந்திய அரசியலமைப்பினுடைய எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பகுதி 5ல் இருக்குது. ஓகேங்களா? பார்ட் 5ல இருக்குது. ஸோ பார்ட் 5 ஆர்டிகல் எங்கே ஸ்டார்ட் ஆகி எங்கே முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 52ல் ஸ்டார்ட் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா 151ல் வந்து பார்த்தீங்கன்னா முடியும். ஓகேங்களா? இதுக்குள்ள ஓகேங்களா எது பார்லிமெண்ட்டை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 79லிருந்து 122 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பார்லிமெண்ட்டை பற்றி பேசுது. ஓகேவா? ஸோ பார்ட் 5க்குள்ளே தான் பார்லிமெண்ட் இருக்குது. பார்ட் 5 எங்கே ஸ்டார்ட் ஆகி எங்கே முடியுது அப்படின்னா வந்து ஸோ 52ல் ஸ்டார்ட் ஆகி 151ல் முடியுது. ஓகேவா? ஸோ அதுக்குள்ள பார்லிமெண்ட்டை மட்டும் பற்றி பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா 79லிருந்து 122 வரை. ஓகே, அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ 79லிருந்து 122 வரை. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 18வது பாருங்க. So who of the following is a famous for playing musical instrument kanjira? ஓகேங்களா? பின் ஒருவர்களில் கஞ்சிரா இசைக்கருவியை வாசிப்பதில் புகழ் பெற்றவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கஞ்சிரா அப்படின்றது வந்து சின்ன மேளம் மாதிரி இருக்குது. ஓகேங்களா?
இது மேக்ஸிமம் எங்கே இருக்கும் அப்படின்னா தென்னிந்தியாவில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வாசிப்பாங்க. ஸோ இதில் ஃபேமஸானவர் யார் அப்படின்னா வந்து புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸானவர். அப்போ 18வது கேன்சர் என்னது? ஸோ டி புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 19வது பாருங்க. So which of the following statement is correct regarding rate of diffusion of liquid? ஓகேங்களா? So rate of diffusion of liquids is higher than that of solids. This is due to the fact in the liquid state particles move freely and have greater space between each other as compared to particles in the solid waste. ஓகேங்களா? திரவங்களின் பரவல் விகிதம் தொடர்பாக பின்வரும் அறிக்கைகள் சரியானது. ஓகேங்களா? திரவம்னா ஒன்றும் கிடையாதுங்க, தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பரவுறதை பற்றி தான் இங்கே என்ன பண்ணிக்கிறாங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? திரவங்களின் பரவல் விகிதம் திடப்பொருட்களின் பரவல் விகிதத்தை விட அதிகமாகும். ஓகேங்களா? திடப்பொருள்னா என்னது? ஒரு சாலிடாக இருக்கக்கூடிய பொருள் தான் வந்து பார்த்தீங்கன்னா திடப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. திடப்பொருளை விட திரவமாக இருக்கக்கூடிய தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான கொஸ்டின். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, திட நிலையில் உள்ள துகள்களுடன் ஒப்பிடும்போது திரவ நிலையில் துகள்கள் தன்னிச்சையாக நகரும் மற்றும் அவை ஒவ்வொன்றுக்கும் இடையே அதிக இடைவெளியை கொண்டிருப்பதே இதற்கு காரணம். ஓகேங்களா? என்னன்னா ஒரு சாலிட் பொருள் இருக்குது அப்படின்னா வந்து அதில் துகள்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தனிச்சையாக இல்லாமல் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திரவ நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துகள்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து தனிச்சையாக இருக்கும். ஸோ இண்டிபெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு காந்தத்தை இப்படி தூக்கி போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திடப்பொருள் தான், அது நேராக ஒரே டைரக்ஷன் மட்டும் தான் போகும். ஆனால் தண்ணியை கீழே ஊற்றணும் அப்படின்னா வந்து எல்லா சைடும் போகும், பார்த்துருக்கீங்களா? ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அறிக்கை சரியானதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் சரி, ரெண்டும் சரி. அப்போ இந்த கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போத் 1 and 2 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சர் கரெக்ட். ஓகேங்களா? புரியுதுங்களா? திட அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சாலிட், திரவ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட், லிக்விட் அப்படின்னா வந்து என்னது? தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்க லாஸ்ட் கொஸ்டின். ஓகேங்களா? In a capitalist society, the goods produced are disturbed among people dash. ஓகேங்களா? ஒரு முதலாளித்துவ சமுதாயத்தில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் மக்களிடையே டேஷ் அடிப்படையில் விநியோகிக்கப்படுகிறது. ஓகேங்களா? கேபிட்டலிஸ்ட் எக்கனாமியை வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ யூஎஸ்ஏல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த கேபிட்டலிஸ்ட் எக்கனாமியை ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடியூஸ் பண்ணவர் யாருன்னா ஆடம் ஸ்மித். ஸோ ஆடம் ஸ்மித் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இந்த கேபிட்டலிஸ்ட் எக்கனாமியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ முதலாளிகளை உருவாக்கி விட்டா போதும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்களை பார்த்துப்பாங்க அப்படின்ற கான்செப்ட் தான். ஓகேங்களா? ஸோ இதில் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலேட்டராக மட்டும்தான் செயல்படுவாங்க. ஓகே, ஒரு எதனா பிரச்சனைனா கட்டுப்படுத்துறதுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வருவாங்க. ஓகேவா? இதில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்கனாமி நடக்கும் அப்படின்னா வந்து on the basis of what people need, on the basis of purchasing power. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மக்களுக்கு என்ன தேவை என்பதின் அடிப்படையில், ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கும் சக்தியின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்கனாமி வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அப்போ 20வது கொஸ்டின் ஆன்சர் என்னது? சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ என்னது ஆன்சர்? சி. இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த 20 கொஸ்டின்ஸ். ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் எங்கெல்லாம் சொல்லியிருக்கணும் அங்கெல்லாம் என்ன பண்ணிக்கோங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.